முக்கிய செய்தி, பதினோராவது சுற்றில் முப்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் முன்னிலை வகிக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதினோராவது சுற்றில் அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். பதினோராவது சுற்றில் முப்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதினோராவது சுற்றில் அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். பதினோராவது சுற்றில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். பதினோராவது சுற்றில் அன்னியூர் சிவா அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். பாமக சார்பில் போட்டியிட்ட சி அன்புமணி முப்பத் முப்பதாயிரத்து நானூற்று இருபத்தி ஒரு வாக்குகள் பெற்றுள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட அபிநயா ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு வாக்குகள் பெற்று பின்னடைந்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக முன்னிலை வகித்து வருகிறது. திமுக சார்பில் போட்டியிட்ட அன்னியூர் சிவா அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். பாமக சார்பில் போட்டியிட்ட சி அன்புமணி முப்பதாயிரத்து நானூற்று இருபத்தி ஒரு வாக்குகள் பெற்று பின்னடைந்துள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட அபிநயா ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதினோராவது சுற்றில் முப்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதினோராவது சுற்றில் அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். பதினோராவது சுற்றில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் முன்னிலை வகித்து வருகிறார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதினோராவது சுற்றில் முப்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். சென்னை ஆவடி அருகே ஆன்லைன் செயலி மூலம் கடன் பெற்ற நபர்